அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இளைய சமுதாயமே, பாராளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் ஒன்றாக வருகிறது. இந்த தேர்தலிலே தமிழகத்தில் வாட்டி வைத்துக் கொண்டிருக்கின்ற மத்திய மாநில ஆட்சிகளை முடிவுக்கு கொண்டு வர நல்லதொரு வாய்ப்பாக நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நமது பரிசு பெட்டகம் என்பதை மறந்துவிடாதீர்கள். உங்களது வேட்பாளர் சகோதரர் அப்பாத்துரை அவர்கள் அவர்களை பரிசு பெட்டகம் சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். தமிழகத்திலே இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்ட எடப்பாடி பழனிசாமியும் மத்தியிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மோடியும் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். அதாவது தமிழகத்தை வஞ்சிக்கின்ற மத்திய மாநில ஆளுங்கட்சிகள் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இதை விட ஒரு நல்ல சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்காது. இவர்களை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே நல்லதொரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கவும், மீண்டும் தமிழகத்திலே அம்மா அவர்களின் உண்மையான ஆட்சியை உருவாக்கவும் நீங்கள் எங்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, கூட்டணி என்ற பெயரிலே இவர்கள் மெகா கூட்டணி என்ற பெயரிலே துரோக கூட்டணியும் மற்றொரு கூட்டணி தமிழ்நாட்டை ஏற்கனவே ஏமாற்றியவர்கள் மீண்டும் ஏமாற்றுவதற்காக மத்தியிலே காங்கிரஸ் தான் ஆட்சி அமைக்கும், ராகுல் காந்தி தான் பிரதமர் என்று திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்கிறார். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சிகளோ தமிழ்நாட்டிலே காங்கிரசுடன் கூட்டணியில் இருக்கிறார்கள். கேரளாவிலே ராகுல் காந்தியையே எதிர்த்து அவர்கள் வேட்பாளர்களை நிறுத்துகிறார்கள். இத்தனை மாறுபட்ட கருத்துக்களை உடையவர்கள் எப்படி தமிழ்நாட்டை இவர்கள் நிறைவேற்றி தருவார்கள்? ஏற்கனவே காங்கிரஸ் பத்து ஆண்டுகள் சரி, பிஜேபியின் ஆட்சியிலும் சரி தமிழகம் புறக்கணிக்கப்படுகிறது. தமிழகத்தின் நலன்களை மீட்டெடுக்கவும் தமிழகம் ஒரு தலை சிறந்த மாநிலமாக உருவாவதற்கும் நீங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, நமது பகுதி மக்களின் கோரிக்கையாக ஆகிய சுற்றுச்சூழல் மாசுபாடுகளை குறைப்பதற்கு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும், கௌசிகா நதியை சீரமைத்து அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையும், கோவை சர்வதேச விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும், மோடி ஆட்சியில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மோட்டார், பம்பு செட், கிரைண்டர் மற்றும் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் குறுந்தொழில்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும், பழங்குடி மக்களின் வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தருவது உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதற்கு நமது அருமை சகோதரர் அப்பாத்துரை அவர்களை நீங்கள் பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் மீண்டும் உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.